Hello friends, welcome to ThaniOruvan YouTube channel. Madurai Tamukkam பொருட்காட்சி, அரசு பொருட்காட்சி வந்து இனிமேல் தான் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. மேபி இந்த வீக்கெண்ட் ஸ்டார்ட் ஆகலாம். மழை நாள் லேட் ஆகுது. அரசு பொருட்காட்சி கடை வேணும்னாலும் இங்கே வந்து நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. மழை ரொம்ப மதுரையில் பெஞ்சதுனால இந்த வாட்டி கொஞ்சம் வந்து டிலே ஆகலாம். ஏன்னா வேலை பார்க்குறது கொஞ்சம் டிலே ஆகிக்கிட்டே வந்து இருக்குது. ரைட்ஸுமே வந்து கொஞ்சம் இப்போ தான் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்குறாங்க. இது ஃபுல்லாகவே மழை பெய்கிற டைமாக இருக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகுது. இந்த வாட்டி மழை பெய்கிறதுனால கொஞ்சம் சேரும் சகதியுமாக தான் இருக்குது. லாஸ்ட் டைமே நம்ம ஒரு எக்ஸ்போ போயிருந்தப்போ இப்படி தான் வந்து இருந்தது, சேரும் சகதியுமாக. நம்ம அதை கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக தான் போகணும் ரைட் போகிறதுனாலும். May 24 open பண்ணலாம், இல்லாட்டி வந்து அதுக்கடுத்த வீக்கெண்டில் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது.